என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பக்தியாலும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையாலும் நான் என்னையே மறந்து உன்னுடைய கவலைகளையெல்லாம் வந்த வழியே திருப்பி அனுப்பிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை மலரச் செய்வதற்காகவே உன்னை தேடி நான் இன்று வந்துள்ளேன். என்னுடைய பொற்கரங்களால் உன்னுடைய குடும்பத்தை கரை போல பாதுகாத்து உன்னுடைய துயரையெல்லாம் துடைத்தெறிந்து உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவும்படி செய்யப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ அனுபவித்திராத மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் அடையும்படி பேரதிர்ஷ்டத்தை உனக்காக அனுப்பியுள்ளேன் என்றெல்லமே. உன்னை பற்றி உனது எண்ணமே நீ யார் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டும். அதனால் எப்பொழுதும் உன்னை பற்றி நீ உயர்வாகவே நினை. நீ யாருக்கும் சளைத்த பிள்ளை கிடையாதுதானே, பிறகு ஏன் உன்னை நீயே தாழ்த்திக் கொள்கின்றாய்? எப்பொழுதும் உயர்வானவனாகவும் சந்தோஷம் நிறைந்தவனாகவும் உன்னை நீ மற்றவர்களுக்கு காட்டிக்கொள். முதலில் உன்னால் எல்லாம் முடியும் என்று நம்பு. உள்ளங்கைகளில் இருக்கும் நெல்லிக்கனி போல உன்னுடைய வாழ்க்கை இனிப்பானதாக நான் மாற்றப் போகின்றேன். ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே மேலோட்டமாக நினைத்து செய்து விடாதே. நடக்கும் எல்லா விஷயங்களும் பல காரணங்களோடு தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களும் காரணத்தோடு தான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றனர். எதை செய்தாலும் பேசினாலும் ஆழ்ந்து யோசித்து செய்வதே உனக்கு சிறப்பானதாக இருக்கும். நம்பிக்கையையும் பக்தியையும் உன்னிடம் அளவுக்கு அதிகமாகவே கண்ட நான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அளவுக்கு அதிகமாகவே கொடுக்கப் போகின்றேன் என்றெல்லாமே. அதே நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 4 பேர் நன்றாக இருந்தால் அவர்களை சுற்றி இருக்கும் 4 பேர் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். விமர்சனங்களையும் அளவுக்கு அதிகமான வார்த்தைகளையும் அவர்களை நோக்கி வீசி எறிவார்கள். உன்னை பற்றி எழுகின்ற அப்படிப்பட்ட விமர்சனங்களை நீ கண்டும் காணாமல் கடந்து போக கற்றுக்கொள் என்றெல்லாமே. எவற்றாலும் உன்னுடைய உயர்வை தடுக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தாலே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்று விடுவாய் என்றெல்லாமே. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் உன்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும்படியாகவும் தான் உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்திருக்கின்றேன். உன்னுடைய அற்புதமான வாழ்க்கைக்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்ளப் போகின்றேன். நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்கின்ற அந்த நல்ல நாள் வந்துவிட்டது என்றெல்லாமே. நான் உனக்காக கொடுக்கப் போகும் தீர்ப்புதான் உன் வாழ்க்கையில் நிரந்தரமானது. ஒரு நொடியில் உன்னுடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்த நான் சந்தோஷங்களை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன்.
எல்லாமே நல்லதாக நடக்கும். உன்னுடைய அன்பாலும் பக்தியாலும் பாசத்தாலும் உருகி போயிருக்கும் நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன். நீ கேட்ட அனைத்தையும் என்னுடைய கரங்களால் நான் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ திரும்பி பார்த்தால் உன்னை கஷ்டப்படுத்திய நாட்களும் நீ கடந்து வந்த நாட்களும் எல்லாமே உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நாட்கள் என்பது உனக்கு புரியும். யோசித்துதான் பாரேன். நீ செய்யும் முயற்சியையும் பயிற்சியையும் ஒருபோதும் பாதியில் நிறுத்திவிடாதே. எந்த விஷயம் செய்தாலும் அதை தொடங்கும் போது உனக்கு வெற்றி கிடைக்காது. ஆனால் அதை தொடர்ந்து நீ செய்தால் முடிவில் மிகப்பெரிய வெற்றியை நீ பெறுவாய் என்பதில் நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். உனக்கு வரும் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை அழிப்பதற்காகவோ துன்பப்படுத்துவதற்காகவோ அல்ல. உனக்குள் மறைந்திருக்கும் உன்னுடைய திறமையையும் உனக்குள் இருக்கும் வளத்தையும் உனக்குள் இருக்கும் பலத்தையும் வெளிக்கொண்டு வருவதற்காகவே இந்த சோதனைகள் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப்படுகின்றது. தோல்வி உன்னை துரத்தும் போது சோர்ந்து போகாதே. தொடர்ந்து முயற்சி செய்தால் தோல்வியே உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும் என்றெல்லாமே. கடல் அளவிற்கு உன்னை தொடர்ந்து துன்பம் வந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். கரையில் உனக்காக உன்னுடைய Perumal நான் நின்று என்னுடைய கரங்களை கொடுத்து உன்னை நான் காப்பாற்றுவேன். எப்படி முன்னேறப் போகின்றோம், எப்படி வாழ்க்கையை வாழப் போகின்றோம், எப்படி இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கப் போகின்றோம் என்று நீ கவலைப்படவே வேண்டாம். விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் நிகழ்த்துவேன். எல்லா விஷயங்களுமே சரியாகி உனக்கான மங்கள காரியங்களும் மங்களகரமாகவே நிகழ்ந்து முடியும். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நான் நிறைவேற்றுவேன் என் செல்லமே. நீ நினைக்கும் காரியங்களை உன்னால் அடைய முடியும், உன்னால் செய்து காட்ட முடியும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் உன்னுடைய நம்பிக்கையை நான் உண்மையாக்கி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள் மற்றும் கெட்ட விஷயங்கள் அனைத்துமே உன்னுடைய நல்லதிற்காகத்தான் நான் உனக்காக அனுப்பியிருந்தேன். அதனால் நம்பிக்கையோடு அனைத்தையும் எதிர்கொண்டு வா, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இறப்பதற்கு ஒரு நொடி துணிவிருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்குத்தான் ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். அனைத்தையும் இழந்த போதும் புன்னகையோடு பூத்திருக்கின்றாய். உன்னுடைய அப்பா உன்னை மீட்டெடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு. அப்படிப்பட்ட என் பிள்ளையை நான் கைவிடுவேனா? பிள்ளையே, எல்லா எதிர்பார்ப்புகளிலிருந்தும் ஏமாற்றம் என்கின்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்கின்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு கற்றுக்கொள். 1000 உறவுகள் உனக்கு துணையாக இருந்தாலும் உனது வாழ்க்கையை நீ தனியாகத்தான் வாழ வேண்டும்.
ஏனென்றால் அவரவர் பாதை அவரவர் பயணம், அவரவர் மனம் அவரவர் வாழ்க்கை, அவரவர்கள் தான் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். குழந்தையே, வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டுமென்றால் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் குறைகள் காண்பவர்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. எல்லோரும் பயணிக்கின்றார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. துரோகம் இழைத்தவர்களும் பெரும் தவறு செய்தவர்களும் என்னவோ பெரும் மகிழ்ச்சியோடுதான் வாழ்கின்றனர். பாதிக்கப்பட்ட நான் தான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் என நம்பி முட்டாளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்படுகின்றாய். குழந்தையே, நல்லவர்கள் இப்போது சோதிக்கப்படுவதைப் போல தெரிந்தாலும் பின் காப்பாற்றப்படுவார்கள். கெட்டவர்கள் இப்போது நன்றாக வாழ்வதைப் போல தெரிந்தாலும் அவர்களின் கர்மாக்கள் அவர்களை என்றும் விடாது. அவரவர்களின் கர்மாக்களே அவரவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் இப்போது நீ இருப்பதைப் போலவே நல் எண்ணங்களோடும் தூய்மையான மனதோடும் வாழ். நான் உன்னை என்றுமே கைவிடமாட்டேன். தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டால் போதும். நீ மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நிச்சயமாக வாழ்வாய். அதன் பிறகு உனக்கு சகல சௌபாக்கியங்களும் உன்னை தேடி வரும். உன்னுடைய பொறுமை குணம் ஒருபோதும் தோற்று போகாது. நம்பிக்கையோடு இரு தங்கமே, நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன் உனக்காக, எதற்கும் பயப்படாதே. என்ன நடந்தாலும் அதனை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய பொறுமை கேவலம் ஆகும் போதும் உன்னுடைய அன்பு அசிங்கப்படுத்தப்படும் போதும் பொறுமையாய் இரு என்பது அவர்களை தூக்கி வீச தெரியாது என்பதற்காக அல்ல. நான் என்கின்ற ஆணவம் தகர்த்தெரிக்கப்பட்ட பிறகு எது மீதம் இருக்கின்றதோ அதுதான் உண்மையான அன்பு.